வீட்டிலே நெருக்கடியா, வாழ்க்கையில் கஷ்டமா, பொருளாதாரத்தில் நஷ்டமா, வியாபாரத்தில் லாபத்தை ஈட்ட கஷ்டப்படுகிறீர்களா, கணவன் மனைவியர்களுக்கு மத்தியில் பிரிவினையா, கணவன் மனைவியர்கள் சந்தோஷம் இல்லாமல் வீட்டிலே வாழ்கிறீர்களா, ஷைத்தானினுடைய ஊசலாட்டத்தை உங்கள் வீட்டுக்குள்ளேயே நீங்கள் உணர்கிறீர்களா, கெட்ட ஷைத்தானினுடைய நடமாட்டம் உங்கள் வீட்டுக்குள் தெரிகிறதா? இதோ உங்களுக்கான தீர்வு. வாருங்கள், பின்னால் பார்ப்போம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இக்ராஉ சூரத் அல் baqara, சூரத்துல் பகராவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். ஃபஇன்ன அஹ்தஹா, அதை நீங்கள் எடுத்துக்கொள்வது, வளமையாக்கிக் கொள்வது, பரக்கா, அது உங்களுக்கு பரக்கத்தானதாக இருக்கும். வ தர்க்கஹா, அதை நீங்கள் ஓதாமல் விட்டு விடுவது, பொடுபோக்கு செய்வது, ஹஸ்ரா, கை சேதமானதாக இருக்கும் என்றார்கள். வலா தஸ்ததிஉஹா அல் பத்தலா, அல் பத்தலா என்று சொல்றது அஸ்ஸஹரா என்ற மானா, அதாவது சூனியங்கள், சூனியங்கள் கண்ணூர்களை விட்டும் பாதுகாப்பு தரக்கூடிய சூறாவும் இந்த baqara தான் என்பதையும் மறந்து விடாதீர்கள். ஷைத்தானினுடைய ஊசலாட்டங்கள் உங்களுடைய வீடுகளிலே இருக்கின்றதா? தினமும் ஓதி வாருங்கள் சூரத்துல் பகராவை. உங்களுடைய வியாபாரத்தில் பரக்கத்து வேண்டுமா? ஓதி வாருங்கள் தினமும் சூரத்துல் பகராவை. உங்களுடைய வீடுகளுக்குள்ளே சந்தோஷம் நிகழ வேண்டுமா? மனைவியர்களுக்கு மத்தியிலே சந்தோஷங்கள் நிகழ வேண்டுமா? ஓதி வாருங்கள் சூரத்துல் பகராவை. வாழ்க்கையில் நெருக்கடி பிரச்சனையா? வாழ்க்கையில் உங்களுக்கு பொருளாதார பிரச்சனையா? ஓதி வாருங்கள் சூரத்துல் பகராவை. உங்களுக்கு கண்ணூர் பிரச்சனை இருக்கிறதா? ஓதி வாருங்கள் சூரத்துல் பகராவை. எனவே இந்த சூரத்துல் பகராவினுடைய மகிமைகளை தெரிந்தும் ஓதாமல் இருப்பது எங்களினுடைய கை சேதமே என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். தினமும் ஓதக்கூடிய ஒரு சூரா, தினமும் ஓதி வாருங்கள் மறக்காமல்.